வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போது இதை வச்சு நான் தக்காளி செடியில் வந்து எங்கள் தோட்டத்திலேயே பறிச்சிட்டு வந்தேன், காயாக பறிச்சிட்டு வந்தேன். இந்த தக்காளி காயை வந்து எப்படி சாம்பார் வைக்கலாம் சொல்லிட்டு வைக்க போகிறேன். அதை பறிச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அதுலேருந்து தான் இப்போ வந்து இந்த காயை எடுத்திருக்கேன். செங்காயாக இருக்குது. அதனால் இப்போ இந்த காயை வச்சு சாம்பார் வைக்கலான்னு துவரம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி காய் இதை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு சாம்பார் எப்படி செய்யலான்னு செய்ய போகிறேன். எப்படின்னா இதை வந்து நம்ம புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி காய் வந்து நாங்கள் நாலு பேர் இருக்கோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு காய் வச்சுருக்கேன். நாலு ரெண்டு எட்டு காய் வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து நாலு தான் வச்சுருக்கேன். காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க பசங்க, அதனால் கம்மியாக வச்சுருக்கேன். காரம் வேணுன்றவங்க போட்டுக்கலாம். இப்போ இந்த துவரம் பருப்பையும் நம்ம வந்து குக்கரில் க போட்டுக்கலாம். போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இது ரேஷன் பருப்பு தான். ஒரு கழுவி கழுவி எடுத்துக்குவேன் நான். அதே மாதிரி இது எல்லாத்தையும் அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சு அந்த பருப்புலேயே போட்டு விசில் விட்டு நல்லா வேகிற அளவுக்கு அஞ்சு விசிலோ இல்லை எட்டு விசிலோ, இது வந்து கொஞ்சம் நல்லா மோட்டாவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் எட்டு விசில் பத்து விசில் கூட விடலாம். மெல்லிஸ் பருப்பாக இருந்தால் நாலு விசில் அஞ்சு விசில்லே இறக்கிடலாம். அப்படி விட்டு நம்ம இறக்கி சட்டியில் வச்சு கடைஞ்சிட்டு இந்த வெங்காயத்தை போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து கொதிக்க வச்சு இறக்கிட வேண்டியதான். மிளகா பச்சை மிளகா போட்டிருக்கேன். நம்ம வேணும்னா காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் சில்லி மிளகா போட்டுக்கலாம். இல்லைன்னா மெ வெறும் மிளகாத்தூள் வந்து நான் மிளகாயை அரைச்சி வச்சுருக்கேன், அதில் கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன். எப்படி வைக்கலான்னு வைக்கலாம். இப்போ தக்காளியை அரிஞ்சிட்டேன். தக்காளி பச்சை மிளகாயை அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் அரியல. இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்துட்டு நம்ம இந்த காயெல்லாம் வந்து இந்த பருப்பில் போட்டுட்டா நம்ம வேக வச்சிடலாம். பருப்பை வந்து ரேஷன் பருப்புன்றதுனால கழுவியிருக்கேன் ஒரு கழுவு. இப்போ இதை அள்ளி போட்டு இதை வந்து விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சு கடைஞ்சி நம்ம வந்து உப்பு போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டோம்னா சாம்பார் ரெடி. நம்ம இட்லி, தோசை, சா சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து இது நல்லாயிருக்கும். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி, அதில் கொஞ்சம் திட்டமாக ஊற்றி இப்போ விசில் வச்சிடுறேன்.
அடுப்பை பற்ற வச்சிடலாம். மூடிட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ வந்து வச்சுட்டேன் அடுப்பில். அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை அரிஞ்சிக்கலாம். வெங்காயத்தை அரிஞ்சு இதை எடுத்துட்டு நம்ம வந்து கடைஞ்சி தாளிச்சிடலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து கடைஞ்சிடலாம். அதுக்குள்ளே சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சிடலாம். இதில் எண்ணெய் ஊற்றி, இதுதான் எங்களோட கிச்சன். கிச்சன் பாருங்கள். இப்போ இதில் வந்து கடுகு போட்டுடுறேன். இந்த ஒரே டப்பாவில் தான் வச்சுருப்பேன் நான். மசாலா எல்லாமே இருக்கும் அதில். அதே மாதிரி ஒரு அஞ்சாறு சில்வர் டப்பா வச்சுருக்கேன். எலி தொல்லை தாங்க முடியலன்னு தான் அந்த கல் வச்சுருக்கேன். துவரம் பருப்பெல்லாம் திறந்து தின்னுட்டு போயிடுது எலி, கூரை வீடு அப்படின்றதுனால. இப்போ இதை வந்து கடுகு வெடித்த உடனே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் வந்து பதினஞ்சு பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தோம். அப்போ வந்து சித்த மருத்துவத்தில் சட்டியில் சமையல் பண்ணி சாப்பிட்டா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. அப்போ வாங்கின சட்டி தான் இது. பதினெட்டு வருஷமாக வச்சுருக்கேன் நான். இதில் தான் காரக்குழம்பு வைப்பேன். இப்போ சாம்பாரும் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். கடுகு வெடிக்குது. வெடிக்க ஆரம்பித்து அது அடங்கின உடனே இந்த வெங்காயத்தை போட்டுருவோம்.
இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்து அதில் திட்டமாக உப்பு போட்டு நம்ம வந்து இதில் ஊற்றிட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதை கடைஞ்சாச்சு, உப்பு போட்டுடுறேன். இது வந்து நாலு பேருக்கு குழம்பு, அதனால் ஒரு புடி போடுறேன். இப்போ இதையும் கடைஞ்சி நம்ம வந்து அடுப்பில் சட்டி வச்சு வெங்காயம் வதக்கிட்டேன். இப்போ இதில் ஊற்றிடணும். இது வந்து நல்லா பெரிய பருப்புன்றதுனால அது வந்து கடைஞ்சிட்டேன். இதே சின்னதாக மெலிசாக இருக்கிற ரேஷன் பருப்பு, சீக்கிரமாக வேகிற பருப்பாக இருந்தால் நம்ம குக்கர்லேயே வந்து நல்லா மசிஞ்ச மாதிரி வெந்துடும். இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் வந்து சாதத்துக்கு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இறக்கிடலாம். நான் வந்து இந்த சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணியாக வச்சுருக்கேன். இதை கட்டியாக வச்சோம்னா நம்ம வந்து இட்லிக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தக்காளி காய் கிடைச்சா நம்ம வந்து காய் வேணாம் நம்மளுக்கு சாம்பாருக்கு, திடீர்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் வச்சிடலாம். பருப்பு வேகிற நேரம் தான் எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு வேக வச்சு கடைஞ்சி தாளிச்சிட்டோம்னா சாம்பார் ரெடி. இதுதான் தக்காளி காயோட சாம்பார். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.